அந்த நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரிமா பெட்ரோல் விலை குறைக்க நூறு தாண்டி போயிடுச்சு. தலைவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. நம்ம ஆட்சி டீசல் விலை வருஷ மாசம் மாசம் டீசல் விலை ஏத்திட்டு போறாங்க. அதனால தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் தலைவர் செய்வார் நம்பிக்கை இருக்கா? நீலகிரி மாவட்டத்தில் பச்சை தேயிலைக்கு நடவடிக்கை எடுக்கப்படும். சுற்றுலா தலங்கள் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு மேம்படுத்தப்படும். இதன் மூலம் நிறைய சுற்றுலா பயனாளிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகிய வழித்தடங்களை உள்ளடக்கிய படும் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு பொதுமக்கள் அதற்கு அதற்கு விரைந்து மாவட்டத்தில் தந்தை பெரியார் வனவில் அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் இந்த பகுதிக்கு கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் முதல் பேரு சூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு அது அமுத்து நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு ரேட்டு வச்சே ஆகணுமா? ஏன்னா இப்ப வராருமா, தேர்தல் வருது, இன்னைக்கு சென்னைக்கு வராராம். எதுக்காக இப்ப எதுக்கு வராரு? சித்தமா உங்களுக்கு தெரியும், டிசம்பர் மாசம் ஜனவரி உட்பட நாலு மாவட்டங்கள் மூழ்கிடுச்சு.